ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நமக. அதாவது மக்கள்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. ஆனால் அடுத்தடுத்து சோதனைகள் வேதனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை கடக்க முயற்சி பண்ணணும். நாளுக்கு நாள் எப்படி பழக்க வழக்கங்கள் மாறி பிரபஞ்சத்துக்கு எதிராக இந்த மனித குலம் நடக்குதோ அதற்கு ஏற்றாற்போல் அழிவையும் சந்திக்க நேரிடும். ரைட்டா? இதுதான் இயல்பு. பிரபஞ்சத்துக்கு எதிராக செயல்படும் போது அந்த பிரபஞ்சத்தினுடைய தாக்கத்தை மனிதர்களால் தாங்க முடியாது. அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். சமீப ஆண்டுகளாகவே இது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கு. ஏன்னா மனிதனுடைய பரம் இந்த பரிணாம வளர்ச்சி, டீசென்ட்டு, டேலண்ட்டு, விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு வாழ்க்கை கீழ்த்தரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோ, அதாவது பிரபஞ்சத்துக்கு எதிராக வாழ்க்கைகள் மாறிக்கொண்டே இருக்கிறதோ, அதனால பிரபஞ்சத்தினுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாக நேரிடும். அது நாளுக்கு நாள் ஆண்டுக்காண்டு வளர்ந்து கொண்டே வரும். அது விஞ்ஞானிகளுக்கும் தெரியும், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டும் இருக்காங்க, பயத்திலையும் இருக்காங்க. இந்த பூமி தப்பிக்குமா அப்படிங்கிற பயத்திலையும் இருக்காங்க. நாளுக்கு நாள் ஆண்டுக்காண்டு பலவிதமான பேரழிவுகள் வந்து கொண்டே இருக்கும். வியக்கத்தக்க விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எப்படி மனிதர்கள் எப்படி வியக்கத்தக்க விஷயங்கள் பண்ணுறாங்களோ, மனிதன் எப்படி வாழணும், எதை சாப்பிடணும், எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற முறை தவறி போயிட்டாங்களோ, அதே போல் பிரபஞ்சத்தை இன்னுமே கணிக்க முடியாது. ஏன்டா மக்களை கணிக்க முடியாது பாருங்கள். யார் எப்படி இருப்பாங்க, எந்த நேரம் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. அதே போல் பிரபஞ்சத்தை இனிமே கணிக்க முடியாது. எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் நடக்கத்தே செய்யும். அதனால் ஐயா வைகுண்டர் சொன்னது போல், கடல் ஒன்று பொங்குது, ஓடம் ஒன்று விடுகிறேன், ஏறுங்க மக்கா ஏறுங்கோ, ஏறுறவங்க ஏறிக்கங்கோன்றது மாதிரி இறைவனை யாரெல்லாம் பற்றற்று பிடிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஓரளவு நிம்மதியாக இருக்கலாம். இல்லை அப்படின்னம்னா கொஞ்சம் கஷ்டத்துக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். அது கொஞ்சமோ நிறையவோ அவங்கவுங்க எண்ணத்துக்கேற்ப அவங்கவுங்க செயலுக்கேற்ப நடைபெறும். ஏன்னா நடக்க போகிறத சொன்னாலும் நம்புறதுக்கு ஆள் இல்லை, நடந்தவைகளை சொன்னாலும் நம்புறதுக்கு ஆள் இல்லை. அப்படியே நம்பினாலும் அந்த ஒரு சில நாட்கள் அவ்வளோதான். கரெக்டாக நம்மளும் நம்ம நேரடி அனுபவத்தில் பார்த்தாச்சு, எவ்வளவோ விஷயங்களை பார்த்துருக்கோம். நம்ம தான் கடவுளுங்கிறதும் அப்புறம் அவர் கிடக்காருங்கிறதும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுண்டா உடனே செஞ்சால் இவர் தான் சாமிம்பாங்க. அவங்க சட்டத்துக்கு புறம்பாகவோ தர்மத்துக்கு புறம்பாகவோ நடந்து வரும்போது இது தவறு, இங்கே பண்ண முடியாதுன்னா உடனே அவருக்கு என்ன சாமியார் அப்படிம்பாங்க. அது மக்களுடைய இயல்பு. அதனால் உலகம் பிரபஞ்சம் அப்படித்தான் இருக்கும்.
நடக்க போவதை நம்ம இன்னைக்கு சொல்லலை. நம்மளுக்கு முன்னோர்கள் வந்து ஆதி முதல் என்னைக்கு இந்த உலகம் தோன்றுச்சோ அப்பப்போ ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு செகண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அப்பப்போ என்னென்ன நடக்கும் அப்படின்ட்டு ஆதி முதல் அந்த வரை உருவாக்கிக்கிட்டு தான் பட படைச்சாங்க. ரைட்டா? இப்போ புதுசாக அவங்க ஒன்று சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, செய்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஆதி முதல் அந்த வரை இது எப்போ உருவாகும், இது எப்படி அழியுங்கிறது முதற்கொண்டு நம்ம முன்னோர்களால் தீர்மானிக்கப்பட்டது ஒன்று தான் இது. ரைட்டா? அதை நம்ம சித்தர்கள் வாயிலாக ஞானிகள் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம். அப்பப்போ உள்ள ஜெனரேஷன் இந்த மக்களுக்கு சொல்கிறோம், ஏற்கிறவங்க ஏற்கிறாங்க, மறுப்போர் மறுக்கிறாங்க. ஆனால் இப்போ மறுப்போர் லிஸ்ட்டு அதிகமாக வந்ததுனால மரணம் அதிகமாக நடக்குது. சரிங்களா ஐயா? சரி. அதுக்கு பிறகு இப்போ உள்ளவங்களும் சில ஆன்மீகத்தில் வந்து நிறையா குளறுபடிகள் எல்லாம் எல்லாரும் மனித உருவில் இருக்கிறதுனால நூற்றுக்கு நூறு நல்லதாக இருக்காங்களா நல்லவங்களா இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. அதுபோல் இப்போ சாமிமார்களும் ஒரு சிலர் பண்ணுறதுனால எல்லாருக்கும் ஒரு பின்னடைவு மாதிரி இருக்குது. ஒரு சில அதனாலேயே ஒரு சில நல்லவங்களும் அந்த அவச்சொல்லுக்கு ஆளாக வேண்டியிருக்கு. அந்த அவச்சொல்லுக்கு ஆளானதுனால ஒரு சில போலி சாமியார்கள்ட்ட போயிட்டு வந்தவங்க எது போலி எது உண்மைன்னு கண்டுபிடிக்க முடியாமல் சாபத்துக்கு ஆளாகிறவங்களும் உண்டு. ரைட்டா? அவன் போலி சாமியை திட்டலாம் வைக்கலாம் என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு உண்மையான சாதுவை திட்டுனான்னா அவங்க நந்தாங்கண்டா போச்சு. அது மாதிரி மாற்றவங்க இப்போ அதிகமாக இருக்குது. ரைட்டா? இப்போ சமீப காலமாக நமக்கு குரூப்பில் கொஞ்சம் இந்த வேலை ஆரம்பிக்க முன்னாடி கொஞ்சம் டைம் இருந்தது. சரி அப்படின்ட்டு நம்ம நிறையா பேருக்கு இந்த குரூப்பில் சொன்னோம், நடந்தது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லும்போது அதில் நிறையா பேர் கொஞ்சம் எட்டி உள்ளவங்க, இப்போ இங்கே வர்றவங்க டெய்லி வர்றவங்களோ வார வாரம் வர்றவங்களோ ஓரளவு தெரிஞ்சிருப்பாங்க. சிலர் எட்டி உள்ளவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அவங்களுக்கு இந்த காலத்தில் இப்படிமா சொல்ல முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வாழ்க்கையில் நடந்ததே நாங்களே மறந்துட்டோம், அது எப்படி சாமி சாத்தியம் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு ஒரு சிலருக்கு ஆபத்தான கட்டமாக இருந்தது. அதை தனியாக நம்ம மெசேஜ் மூலியமாக அனுப்பினோம். இந்த ரெண்டு மூணு நாளில் உங்கள் குடும்பத்தில் இப்படி நடக்கும், கவனமாக இருங்க அப்படின்ட்டு. இப்போது அது நடந்ததுனால அதையும் அவங்க ஆச்சரியப்படுறாங்க, அது எப்படி நம்பவே முடியலை அப்படின்ட்டு. அதனால் ஆன்மீகத்தில் இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ரைட்டா? இறைவன் கருணை கிடைச்சிட்டா நடக்கிறது என்ன, நடக்க போகிறது என்ன, என்ன நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு உண்டான விடைகள் கிடைக்கும். நம்ம அறிஞ்ச வகையில் புரிஞ்ச வகையில் ஆன்மீகத்துக்கு நிகர் உலகத்தில் எதுவும் இல்லை. சரிங்களா? அதனால இறைவன் பாதத்தை பற்றணும். அதுக்கு பிறகு அவர் ஒரு நிறையா பேர் கேட்குறது தான், நிறையா சாதுக்கள் சாமிமார்கள் நம்மளை வந்து சொல்லியிருக்காங்க நீங்கள் அப்படி இப்படின்ட்டு. ஒரு சிலர் வந்து கேட்டாங்க, என்ன சாமி எப்படி அப்படின்னாங்க. அதான் எப்படின்னா, நீங்கள் என்ன தான் பிறப்பு, என்ன தான் வளர்ப்பு, எதுக்காண்டி தான் இப்படி பண்ணுறீங்க, எதுக்காண்டி தான் இருக்கிறீங்க, எதுக்காண்டி தான் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்டாங்க. நம்ம சொன்னால் அது நீங்களே தான் உணரணும், நான் யார் அப்படின்ட்டு நீங்கள் தான் உணரணும், நம்ம சொல்லி என்ன பயன் அப்படின்னோம். சரிங்களாயா? அதனால இன்னைக்கு ஒரு விதமான சிந்தனைகள் வந்தது. அதை மக்களுக்கு செஞ்சதையும் செய்ய போகிறதையும் சொல்லலாம் அப்படின்ட்டு இறைவன் உணர்த்தினார். அதை நம்ம எழுதினோம் செல்லில். எப்படி மகாபாரதத்தை சொல்ல சொல்ல எழுதும் போது தந்தம் உடைஞ்சு அதுக்கு பிறகும் அது தொடர்ந்ததோ, அதுபோல் இறைவன்கள் சொன்னாங்கன்னா ஸ்பீடாக இருக்கும், ஓவர் ஸ்பீடாக இருக்கும். நம்மளால் எழுத முடியாது, எழுத்துக்களை எழுதி முடிக்க முடியாது. நம்ம இதை எழுதி இந்த பதினாலு பதினஞ்சு புக்கு எழுதியிருக்கோம். அந்த புத்தகங்கள் எழுதும் போதுமே அப்படித்தான். அவங்க பாட்டு வேகமாக சொல்லிடுவாங்க. சாப்பிட்டு எழுத்தா தான் அது எதை எழுதி எழுத முடியும். அப்போ தான் அவங்க சொல்கிற ஸ்பீடுக்கு நம்மளால் போக முடியும். முழுமையாக அவங்க சொன்னதை எழுதினோம்னா டைம் பத்தாது. அதனால சுருக்கம் சுருக்கமாக நம்மளுக்கு புரியுறது மாதிரி அந்த ரிப்போர்ட்டர்கள் எழுதுவாங்க. முன்னாடி உள்ள ரிப்போர்ட்டர்கள் ஷார்ட் ஷார்ட்டாக எழுதுவாங்க. ஒவ்வொரு எழுத்து எழுதி வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த இது அவங்களுக்கு அந்த கோடு வேடு புரியும். அதுபோல் எழுதிக்கிட்டே போகணும். அதுபோல் இன்றைக்கி ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எழுதணும். எழுதுனா அந்த செல்லில் எழுதும் போதே நோட் பேடில் இதுக்கு மேலே நீங்கள் எழுத முடியாது, முடிஞ்சு, மேக்ஸிமம் ரைட்டிங் முடிஞ்சு அப்படின்னு வந்துருச்சு. சரி, அப்போது அன்னைக்கு உடுத்த வாய்ப்பு அவ்வளவுதான், இன்னைக்கு இது போதும் என்று ஆண்டவன் சொல்லிட்டேன். அதை மட்டும் எழுதிட்டு அதோட எப்போவுமே முழுமையான ஒரு ஆத்மாவை பிரிச்சுட்டு வரும்போது உடல் டயர் அப்படியே டயர்டாயிரும், அசதியாயிரும். அந்த அசதி எல்லோருக்கும் வரும். சரியா? அதனால் சுருக்கமாக அதை சொல்லிட்டு புரிந்தவர்கள் புரியட்டும், புரியாதவர்கள் புலம்பிக் கொண்டு தெரியட்டும், நல்லது செய்தவர்கள் நல்லது அனுபவிக்கட்டும், அவங்கவுங்க எண்ணம் போல் வாழ்க்கை இருக்கும் என்பதனால ஏதோ நம்ம கடமையை நம்ம செய்வோம். அவங்க கேட்க சொல்கிறாங்க, கேட்குறாங்க, ஆண்டவன் சொல்ல சொல்கிறான், நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். சரியா? இதில் எப்போவுமே நம்ம சொல்லுவோம், நான் நான் என்பது ஆணவம் அகம்பாவத்தின் உச்சம் அப்படின்ட்டு. இதில் அதே வார்த்தைகள் வந்தது. அப்போ நம்ம இறைவன்கிட்ட கேட்டோம், நீ தானே சொன்ன நான் நான்டா ஆணவம் அகம்பாவம் அது அடிபட்டு போய்விடும் என்றாயே, இப்பொழுது எதற்காக நான் நான் என்கிறாய் அப்படின்ட்டு. நீ நீயே தான், நான் நானே தான் அப்படின்னாரு. சரியா? நான் நான் என்பது நான் அல்ல, அவன் அண்ட பிரம்மாண்டமே. எப்படி? நான் நான் என்பது நான் அல்ல, அவன் அண்ட பிரம்மாண்டமே அப்படின்னாங்க.
கதை சொல்ல வந்தவன் நான் அல்ல. எப்படி? கதை சொல்ல வந்தவன் நான் அல்ல, உங்கள் கர்ம வினையை அகற்ற வந்தவன் நானே. கதை சொல்ல வந்தவன் நான் அல்ல, உங்கள் கர்ம வினையை அகற்ற வந்தவன் நானே.